இவ்வளோ நாள் வந்து ஒரு சீனை பார்த்து, சாங்கை பார்த்து, என்ட்ரி சீனை பார்த்து, டைட்டில் கார்டை பார்த்து சிலுத்து போன நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேமை பார்த்து வந்து சிலுத்து போகிற அளவுக்கு வந்து அந்த படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. thangalaan தங்கம் வென்றாரா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தோட வந்து ஒன்லைன் ஸ்டோரி. எப்போவுமே ஒரு படத்தை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எடுத்த உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த ப்ரொடியூசரோட நேம் போடுவாங்க, ஹீரோவோட நேம் போடுவாங்க, அதுக்கடுத்து வந்து டைட்டில் கார்டை போட்டுட்டு கிரெடிட்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்படியே ரிவர்ஸாக இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து அந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் நேம் எடுத்த உடனே அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் chiyaan vikram சாரோட பேர் வருது, படத்தோட டைட்டில் வருது, பாரஞ்சித்தோட நேம் வருது, இவங்க எல்லாரும் நேமும் வருது. இது வந்து புதுசாக இருக்குது, ஆனால் ரசிக்கிற மாதிரி இருக்குது. நமக்கு அதுதான் தேவை.
நம் தருணம் அது விரையும், மண் சனமும் தலை நிமிரும்.
இந்த thangalaan படத்தை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க ஆடியன்ஸ் கூட வந்து கேம் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த வேலையை செய்யறதுக்கு நம்மளை விட்டா வேற ஆளே கிடையாதான்.
இந்த படத்தை வந்து ஸ்டார்டிங்கில் எடுத்து காட்டின உடனே விக்ரம் வந்து அவரோட தாத்தாவுக்கு தாத்தா கதையை வந்து சொல்லுவார். ஓ, இதில் வந்து அந்த கேரக்டரும் வருது போல் அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். ஒரு சில சீனில் வந்து பார்த்தீங்கன்னா மாளவிகா மோகனை வந்து பேய் மாதிரி காட்டுறாங்க. ஓ, இது பேய் படமா அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிருவோம்.
அவதான் உண்மை இல்லையே.
இந்த படத்தோட ட்ரெய்லரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படமே வந்து கோல்டுக்காக தான் அப்படின்ற மாதிரி காட்டுவாங்க. ஓ, இதை வந்து கேஜிஎஃப் மாதிரி அப்படியே நம்ம திங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
மண் சனமும் தலை நிமிரும், உன் பறையெங்கிலும் மறையும்.
ஸோ ஆடியன்ஸோட மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்களை போட்டு கலந்து வச்சுக்கிட்டு ஆடியன்ஸுக்கு தெரியாத அளவுக்கு இந்த படத்தை வந்து கொண்டு போயிருப்பாங்க. ஆக்சுவலி இந்த படத்தோட சக்ஸஸ்க்கு வந்து இதுதான் வந்து காரணம். ஒரு படத்தை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஆடியன்ஸ் வந்து அந்த படம் பார்க்குறான்னு வைங்களேன், அடுத்து வந்து இந்த சீன் வரப்போகுது, அடுத்து வந்து அது வரப்போகுது அப்படின்னு அவன் கெஸ் பண்ணிட்டாலே அந்த படம் வந்து முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த மாதிரி அவன் கெஸ் பண்ணுறது வந்து நடந்துருச்சு அப்படின்னா அவனுக்கு எங்கேருந்து அந்த படத்தை பார்க்குற இன்ட்ரெஸ்ட் வரும்? இது என்ன வரப்போகுது அப்படின்னு அவன் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் உட்காந்துருவான். ஸோ ஆடியன்ஸுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வர வைக்கணுன்றதுக்காக இந்த படத்தில் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாசாக இருக்க சீன் வந்து பலது இருக்குது. பட் எனக்கு பர்சனலாக பிடிச்சது வந்து அந்த கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து அந்த கோல்டை வந்து அப்படியே அவர் கையில் வந்து இப்படி தூக்கிட்டு வர்றாரு. இப்போ பிறந்த குழந்தைய வந்து ஃபஸ்ட் டைம் அவங்க அப்பா தூக்கும் போது வந்து எப்படி அதை தூக்குவார், அந்த மாதிரி ஒரு இதில் வந்து விக்ரம் அந்த கோல்டை தூக்கிட்டு வரும்போது வந்து வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் வந்து டைட்டில் கார்டு அண்ட் விக்ரமோட பேர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வச்சு தான் வந்து போடுறாங்க. ஸோ அவங்க கொடுத்த பில்டப்புக்கு இந்த படத்தில் அவ்வளோ கோல்டை வந்து காட்டியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இப்போ வந்து ரிலீஸ் ஆன இந்தியன் 2வே வந்து எடுத்துக்கோமே, அந்த ஒரு சீனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து ஒரு வீடே கோல்டாக காட்டியிருப்பாங்க. ஒரு பேசுகிற ஃபோனு, வாட்சு, நடக்கிற டைல்ஸு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டாக காட்டியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து தேவையே கிடையாது. அந்த படத்துக்கு வந்து அந்த சீன் தேவையே கிடையாது, இருந்தாலும் காட்டியிருப்பாங்க. ஆனால் இந்த படத்துக்கு வந்து கோல்டு சீன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கோல்டு காட்டியிருந்தாங்க அப்படின்னா ஓகே, இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த ஜிவி பிரகாஷை பற்றி வந்து சொல்லி ஆகணும். அவரோட பிஜிஎம் வந்து வேறு லெவலில் இருக்குது. அவர் வந்து ஆயிரத்தில் ஒருவன் படத்துக்கு பிஜிஎம் போடும்போது வந்து ஏன் இப்போ அந்த பாட்டுகள் வந்து நிறைய ஹிட் ஆகிருக்கு. பட் அந்த படத்துக்கு ஒரு பிஜிஎம் போடும்போது அந்த ஒரு அங்கீகாரம் வந்து அவருக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். பட் அங்கே விட்டதை வந்து இந்த படத்தில் பிடிச்சிருவார். அது மட்டும் வந்து கன்ஃபார்மாக சொல்லலாம். அண்டு மாளவிகா மோகனை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரோல் தரணும்னு எந்த ஒரு டேரக்டருமே வந்து திங்க் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு ரோலை கொடுத்து அவங்கள வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து நடிக்க வச்சிருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் இந்த படத்தில் வந்து ரஞ்சித் பாலிடிக்ஸ் பற்றியே பேசலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா பேசியிருக்காரு. பட் அதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம். அதை தோண்டி பேசுறதுன்னே ஒரு கூட்டம் இருக்குது, அதெல்லாம் வந்து அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம வந்து படத்தை பார்க்க போகிறோமா, என்ஜாய் பண்ண போகிறோமா, என்ஜாய் பண்ணோமா, அதை நம்ம வந்து அதை பார்க்குற கூட்டம். ஸோ அந்த லைனர் வந்து டச் பண்ணுற கூட்டம் நம்ம. இந்த படத்தில் வந்து ஒரு ஹாலிவுட் ஆக்டர் வந்து நடிச்சிருக்காரு. அவரோட ஆக்டிங்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. படத்தோட கிளைமேக்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா thangalaan தங்கம் வென்றான். அடுத்து ஆஸ்கார் வெல்லுவாரா, நேஷ்னல் அவார்டு வெல்லுவாரா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.